மூன்று நாட்களின் பின்னர் மண்ணுக்குள் இருந்து உயிரோடு வந்த குடும்பம், பசறையில் சம்பவம். புலிபாய்ஞ்சகல் அரச காணியில் சட்டவிரோதமான மீனவர்கள் வாடிகள் அமைத்து தங்கியிருப்பதாக தெரிவிப்பு. முற்றுப்புள்ளி வைத்தார் ரவிகரன் எம்பி. வடக்கில் அடையாளம் காணப்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குழந்தையை பிரசவித்த வெளிநாட்டு பெண். இலங்கை இராணுவத்தை சிப்பாய் என்று அழைக்க வேண்டாம், இராணுவ வீரர்கள் என்று கௌரவமாக அழையுங்கள். சபையில் கொதித்தெழுந்த archuna எம்பி. யாழ் சிறைச்சாலை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட கைதி கோமா நிலையில், உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்கிறார் சகோதரி. பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை, தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட மலைச்சரிவில் சிக்கிய குடும்பத்தினர் மூன்று நாட்களுக்கு பின் உயிருடன் மீட்கப்பட்டனர். குறிப்பாக நாட்டில் ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தின் காரணமாக பசறை பகுதியில் கனமழை பொழிந்து பல வீடுகள் மண் சரிவில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் குணபால என்பவரின் வீடும் புதைந்த நிலையில் குணபால, அவரின் மனைவி மற்றும் அவரின் மகள் ஆகியோர் சமையலறையில் இருந்தனர். வீடு முழுவதும் இடிந்து மண்ணில் புதைந்த போதிலும் சமையலறை பகுதி மட்டும் அதிசயமாக தப்பியது. மூன்று நாட்கள் மண்ணுக்குள் சிக்கி உயிர் போராட்டத்தில் இருந்த அவர்கள் மூன்றாம் நாள் கனரக இயந்திரத்தின் அதிர்வு மேலிருந்து கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையில் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்தார். இதை அவதானித்த இராணுவத்தினர் கனரக இயந்திரத்தின் உதவியுடன் அவர்களை மீட்டுள்ளதாகவும் மீட்கப்பட்ட மூவரையும் மேலதிக சிகிச்சைக்காக இராணுவத்தினர் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புலிபாய்ந்தகல் சுற்றுலா ஒதுக்கிடத்தில் பெரும்பான்மையின மீனவர்கள் சிலர் சட்டவிரோதமான முறையில் மீன்வாடி அமைத்துள்ளதோடு கடற்கரையில் சட்டவிரோதமாக படகுகளையும் நிறுத்தியுள்ளனர். இந்நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நிலைமைகளை நேரில் சென்று ஆராய்ந்துள்ளதோடு இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்பிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தினார். முல்லைத்தீவு கரைதுறை பெற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய் புலிவாய்ந்தகலில் சுற்றுலா தலத்துக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதியில் பெரும்பான்மையினர் சிங்கள மீனவர்கள் சிலர் அத்துமீறி சட்டவிரோதமான முறையில் வாடி அமைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறு சட்டவிரோதமாக வாடி அமைக்கப்பட்டுள்ளமையை மற்றும் படகுகள் கடற்கரையில் சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த இடத்துக்கு நேரடியாக சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளார். கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோயாளி ஒருவர் நேற்று அடையாளம் காணப்பட்டார். கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பொன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் ஒருவரே எலிக்காய்ச்சல் நோயால் அடையாளம் காணப்பட்டார். அந்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தருமபுரம் வைத்தியசாலைக்கு சிகிச்சை சென்றபோது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனம் காணப்பட்டு இவர் தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளார். இருபத்தொன்பது வயதான தன்சானிய நாட்டைச் சேர்ந்த பெண்ணை குழந்தையை பிரசவித்தார். நேற்று காலை துபாயிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தடைந்தது. மலேசிய கோலாலம்பூருக்கு புறப்படுவதற்கான விமான நிலையத்தில் போக்குவரத்து முனையத்திற்காக காத்திருந்தார். இதன்போது பிரசவ வலி ஏற்பட்டதால் உடனடியாக விமான நிலைய மருத்துவ சிகிச்சை மையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவருக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக யாழ்ப்பாணத்திற்காக முப்பத்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பணம் யாழ்ப்பாணத்துக்கு தேவையில்லை. வரவு செலவு திட்டம் முடிந்த பின்னர் வேண்டுமென்றால் வடக்குக்கு வாருங்கள். வேண்டுமென்றால் வடக்குக்கும் கிழக்குக்கும் புலம்பெயர்ந்தோரிடமிருந்து பணத்தை பெற்றுத் தருகிறேன். தேவைப்பட்டால் தெற்குக்கும் பயிர்கிறேன். நான் ஆம் என்று கூறினால் புலம்பெயர் உறவுகள் பணத்தை அனுப்பி வைப்பார்கள் என யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்துக்கு முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் அண்மையில் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் சமத்துவம் என்ற விடயம் தெரியாமல் அரசாங்கம் செயற்படுவது மிகவும் கவலையாக இருப்பதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். வெள்ளத்தில் சிக்கிய என்னை இராணுவ வீரர்கள் காப்பாற்றினார்கள். மற்றவர்களுக்காக தமது உயிரை தியாகம் செய்யும் இராணுவ வீரர்களை இந்த அரசாங்கம் சிப்பாய்கள் என்று அழைக்கிறது. இது எவ்வளவு கீழ்த்தரமான வேலை என அவர்களை இராணுவ வீரர்கள் என்றும் கௌரவமாக அழையுங்கள் என்றும் அவர் இதன் போது தெரிவித்தார். யாழ்ப்பாண சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் கோமா நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலான உண்மையை சிறைச்சாலை நிர்வாகம் வெளிப்படுத்த வேண்டும் என கைதியின் சகோதரி கண்ணீர் மல்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறான கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். பேரிடர் காரணமாக இடம்பெயர்ந்த அல்லது கிராமங்களில் சிக்கித் தவிக்கும் மக்களின் சுகாதார நிலையை ஆராய்வதற்கு நடமாடும் வைத்திய குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொற்று நோயற்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த குழுக்கள் தேவையான மருத்துவ வசதிகளை வழங்க உள்ளதாக சுகாதார பிரதியமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை இடம்பெயர்ந்த மக்களுக்கான வைத்திய சுகாதார சேவைகளை வழங்குவதற்கும் அந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே எலிக்காய்ச்சலை கட்டுப்படுத்த தேவையான மருந்துகள் ஒவ்வொரு பொது சுகாதார உத்தியோகத்தரிடமும் வழங்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களை தொடர்ந்து பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, மொனராகலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்ட பிந்திய அறிக்கையில் மண் சரிவு தொடர்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையினுடைய பிரகாரம் கண்டி, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் பதுளை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை செம்மஞ்சள் எச்சரிக்கையும் கொழும்பு, காலி, கம்பகா, களுத்துறை, மாத்தறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜேதிச தெரிவித்தார். மழையால் தரையில் உள்ள மண் இப்போது நிரம்பி தண்ணீர் போல் பாயும் நிலையை எட்டியுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது நிலச்சரிவுகள், மண் சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பின்னால் நிலச்சரிவுகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது தரையில் பல இடங்களில் நிலையற்றதாக இருந்தாலும் மக்கள் அந்த இடங்களில் தங்கியிருக்கும் சந்தர்ப்பங்கள் உள்ளன. நிலச்சரிவுக்கான அறிகுறிகள் உள்ள இடங்களில் மக்கள் இன்னும் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான சந்தேகிக்கப்படும் நிலச்சரிவு இடங்களை ஆய்வு செய்ய புவியியல் ஆய்வாளர்களை உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் நிதியானது வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து சுமார் எழுநூறு மில்லியன் ரூபாயை பெற்றுக் கொண்டுள்ளது. நிதி, பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும இதை தெரிவித்தார். இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கின் மூலம் இதுவரை முப்பதாயிரத்து நானூற்று எழுபதற்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலதிகமாக இலங்கை மத்திய வங்கியில் பராமரிக்கப்படும் கணக்குகளில் வெளிநாட்டு நாணய வைப்பு தொகை கிட்டத்தட்ட அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் நிதி பங்களித்துள்ளதாகவும் தெரிவித்தார். அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து அவர்களை மனதில் கொண்டவர்களாக வரும் கிறிஸ்து பிறப்பு விழாவை அமைதியுடனும் அர்த்தமுள்ள வகையிலும் கொண்டாடுமாறு யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் இறைமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். பொருத்தமற்ற ஆடம்பரங்களை தவிர்த்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் செயற்பாடுகளை முன்னெடுத்து பாலன் இயேசு கொண்டு வந்த அமைதி, விடுதலை ஆகிய நற்செய்திகளை மக்களுக்கு அறிவித்து துன்புறும் மக்களுக்கு அவர்களோடு ஒன்றிணைந்த உள்ளங்களாக கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுமாறு குருமுதல்வர் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கமைய அரசு சேவைகள் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் ஆசிரியர் சேவை யாப்பு ஆகியவற்றுக்கமைய போட்டி பரீட்சையினூடாக ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் இணைந்துள்ளதாகவும் ஆட்சேர்ப்பின் இரண்டாவது கட்டத்தின் போது நடைபெறும் நேர்முக பரீட்சையில் பாடசாலைகளில் சேவை செய்யும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு அனுகூலமான விசேட வாய்ப்பொன்று உள்ளதாகவும் பிரதமர் நேற்று தெரிவித்தார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், நீதிமன்ற சட்ட செயற்பாட்டின் இறுதிக் கட்டளையின்படி இலங்கை ஆசிரியர் சேவை யாப்பின் ஏற்பாடுகளுக்கு அமையவும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவையில் இணைந்து கொள்வதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கோரும் அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பதாரிகளின் அதிகபட்ச வயது எல்லையான நாற்பது, இதில் நாற்பத்தைந்து வயது வரை அதை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கமைய அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகள் மற்றும் அரசு சேவையில் இல்லாத பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக வயது எல்லையை திருத்தியமைத்து தனித்தனியாக பரீட்சைகள் நடத்தி ஆசிரியர் சேவையில் காணப்படும் வெற்றிடங்களுக்கு ஆசிரியர் சேவையின் மூன்று தசம் ஒன்று ஆ தரத்துக்கு ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் நேற்று இரண்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டம் நேற்று யாழ் மாநகர சபையின் சபா மண்டபத்தில் மேயர் பி மதிவதனியால் சபை அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. விவாதத்துக்கு பிற்பாடு வரவு செலவு திட்ட சபை அங்கீகாரத்துக்கு விடப்பட்டது. இதன்போது ஆதரவாக இருபத்தி மூன்று வாக்குகளும் எதிராக இருபத்தொரு வாக்குகளும் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் பட்ஜெட் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.